Hi friends, welcome to Jerry Collections. இன்றைக்கி நம்ம ஜெரி கலெக்ஷன்ஸில் என்ன பார்க்க போகிறோம்னா நைட்டிஸ் பார்க்க போகிறோங்க. அதோட ரேட் வந்து வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். அதுக்கு முன்னாடி நம்ம ஜெரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நம்ம ஜெரி கலெக்ஷன்ஸ் பற்றி சொல்லுங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது வந்து ஒன் டபுள் நைன் நைட்டிஸ் பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி நம்மளோட ஜெரி கலெக்ஷன்ஸில் ஒரு ஆஃபர் கொடுக்கலான் இருக்கோங்க. நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தால் கூட தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்கலான்ட்டு இருக்கோம். அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டு கொடுக்கலான் இருக்கோங்க. இந்த ஆஃபர் இன்றைக்கி நைட்டு எட்டு மணிக்கு அந்த மாதிரி வீடியோ ரிலீஸ் ஆகும். நாளைக்கு ஒரு அஞ்சு மணிக்குள்ளே புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். ஓகேங்களா? இந்த ஆஃபரை சீக்கிரமாக பயன்படுத்திக்கோங்க. வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பிரில் டைப் நைட்டிஸ் பார்க்க போகிறோங்க. அதில் எக்ஸல் பார்க்க போகிறோம். இதோட ரேட் வந்து வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நல்ல ஒரு green and black colour combination, black இல்லைங்க ப்ரௌன் காம்பினேஷன், பார்க்குறக்கு சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு இந்த மாதிரி க்ரீனுங்க, செமையாக இருக்குங்க. பிரில் டைப்புங்க, ஜிப்பு இருக்குது, சூப்பராக இருக்குது. எக்ஸல் பாருங்கள், எவ்வளோ ஃப்ளோ லென்த்து பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா ஃப்ளோர் லென்த் இருக்குங்க. நல்லா சைஸும் நல்லா ஃப்ரீ சைஸ் தான். கிளாத் சூப்பராக இருக்குங்க. ஸ்டிச்சிங் நல்லா இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நைட்டி ஃபுல்லாக சேம் இதே டிசைன் தாங்க. கீழே பாருங்கள், நல்ல ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நம்மளோட புக்கிங் நம்பரில் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், நல்ல ஒரு டார்க் கலர், அதில் வந்து ப்ளூ கலரில் ஃப்ளார் டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குது. இதுவும் பிரில் தாங்க. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சிங்கிள் பீஸ் எடுத்தால் கூட உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபர் ஒரு நாள் மட்டும்தான். நாளைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். ஓகேங்களா? சின்னதாக ஒரு டாட் கொடுத்துருக்காங்க, அதுதான் டிசைன். பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. சீக்கிரமாக உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா அதர் ஸ்டேட்டுக்கும் ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுப்போங்க. சீக்கிரமாக உங்களோட உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் வந்து எங்களுக்கு நீங்கள் அனுப்பணுங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்க முடியும். ஓகேங்களா? சரிங்களா? சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் அதிலே கலர் சேஞ்சு. ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே கலர் சேஞ்சு. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், லுக் எவ்வளோ அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது, ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு ப்ளூ கலர். ஓகேங்களா? சாரிங்க, அது டபுள் எக்ஸல். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நல்ல ஒரு பிங்க் கலர், நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர், செம்மையாக இருக்குங்க. அதில் வந்து சின்னதாக ஒரு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. எக்ஸல் தான் பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா ஃப்ரீயாக இருக்குன்னு. சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு இன்னைக்கு ஒரு பீஸ் எடுக்கிறவங்களுக்கு கூட ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்க போகிறோம். அதனால் சீக்கிரமாக யாருக்கு பிடிச்சிருக்கோ உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், சூப்பருங்க. நல்ல ஒரு டார்க் கலரில் அழகாக இருக்குங்க. பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு. டிசைன் சூப்பராக இருக்குங்க. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். பாக்கெட் இருக்குது, ஃப்ரில் டைப் ஜிப் இருக்குங்க. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது டபுள் எக்ஸல். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு டார்க் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க நைட்டி. டிசைன் பாருங்களேன், கீழே சின்னதாக ஒரு டிசைன் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. நைட்டி ஃபுல்லாக சேம் அதே டிசைன் தான். ஃப்ரண்ட் அண்ட் பேக் உங்களுக்கு அந்த டிசைனே வந்துருங்க. இதுவும் எக் டபுள் எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. பாருங்கள், என்னை விட ஹைட்டாக இருக்கிறவங்க கூட இந்த நைட்டி யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ லென்த் இருக்குங்க. நல்ல சைஸும் ஃப்ரீ சைஸாக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு நல்ல ஒரு ப்ளூ கலர் பார்த்தீங்களா? ப்ளூ கலரில் சின்னதாக ஒரு ரவுண்டாக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க, ஒயிட் கலரில் மாதிரி அழகாக இருக்குங்க. டபுள் எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஒரு பீஸ் எடுத்தால் கூட ஷிப்பிங் ஃப்ரீங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா, அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுப்போங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் மறக்காமல் இந்த உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வேணும் அப்படின்னா நம்ம ஜெரி கலெக்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் வந்து எங்களுக்கு நீங்கள் அனுப்பணுங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலர் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நைட்டி பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ப்ரில் டைப் தாங்க. டபுள் எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, நைட்டி ஃபுல்லாக சேம் அதே டிசைன் தாங்க, அழகாக இருக்குது. சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து நல்ல ஒரு பாட்டில் க்ரீன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே பாருங்க, நல்ல ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன் செமையாக கொடுத்துருக்காங்கங்க. டபுள் எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ரெண்டு ரெண்டு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. பாட்டில் க்ரீன் கலர் செமையாக இருக்குது. டபுள் எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, தெரியுதா எவ்வளோ அழகாக இருக்குன்னு? சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நல்ல ஒரு ப்ளூ கலர். சேம் அதிலே கலர் சேஞ்சுங்க. இதுக்கு முன்னாடி க்ரீன் கலர் பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே கலர் சேஞ்ச் ப்ளூ கலர். இங்கே பாருங்க, அந்த ரெண்டு ஃப்ளாரல் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த நைட்டியில் பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா சாண்டில் கலரில் அங்கங்கே சின்ன சின்னதாக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க, அதுவும் அழகாக இருக்குது. டபுள் எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பிங்க் கலர். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பிரில் வச்சுருக்குங்க, ஜிப் இருக்குது, அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. டபுள் எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஜெரி கலெக்ஷன்ஸில் இன்னும் நிறையா கொண்டு வரலான்ட்டு இருக்கோங்க. வேறு வேறு கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வரலான்ட்டு இருக்கோம். மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர்ஸும் கொண்டு வருவோம் தீபாவளியெல்லாம் வரனால. அதனால் மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், நல்ல ஒரு மஸ்டர்ட் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. டிசைன் சூப்பராக இருக்குங்க. டபுள் எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பார்க்க போகிறது வந்து நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்கங்க. சூப்பராக இருக்குது. பிரில் வச்சுருக்குங்க.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குது, சூப்பராக இருக்குங்க, அழகாக இருக்குது. கிளாத்து நல்லாயிருக்கு, ரேட் அவைலபிளாக இருக்குது. நம்ம ஜெரி கலெக்ஷன்ஸில் இது கொடுத்துட்ருக்கோம். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்றைக்கி நம்மளோட ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பீஸ் எடுத்தால் கூட தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோங்க. இந்த ஆஃபர் நாளைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். ஓகேங்களா? ஒரு நாள் ஆஃபர் மட்டும்தாங்க இது. அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? அது அது ஃப்ரீ ஷிப்பிங்க்கு என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, நம்மளோட ஜெரி கலெக்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் வந்து எங்களுக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். அமௌண்ட் பே பண்ணுவீங்க இல்லைங்களா? அப்போ வந்து நீங்கள் வந்து அந்த ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் வந்து எங்களுக்கு கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து டைட்டானிக் மாடல் நெக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளூ அண்ட் பிங்க் காம்பினேஷனுங்க, செமையாக இருக்குது. டைட்டானிக் மாடல் நெக்குங்க. சின்னதாக ஒரு டிசைன் இங்கே இருக்குது. நைட்டி ஃபுல்லாக அந்த ஃப்ளாரல் டிசைனுங்க, சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸ்னா கூட ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு நாள் ஆஃபரில் போயிட்டுருக்கு. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், நல்ல ஒரு ப்ளூ கலர், செமையாக இருக்குங்க. இந்த ப்ளூ நல்லா பிரிண்டட் மாதிரி இருக்குது, அழகாக இருக்குங்க. டிசைன் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ரவுண்ட் கலரில் டிசைன். அப்புறம் பாருங்கள், நல்ல ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். எக்ஸலே நல்லா ஃப்ரீயாக தாங்க இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நல்ல ஒரு ப்ரௌன் கலர். ப்ரௌன் கலரில் ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்கங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குது. எக்ஸல் பாருங்கள், லென்த் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. டைட்டானிக் மாடல் நெக்கு பாருங்கள், அதில் சின்னதாக பைப்பிங் கொடுத்துருக்காங்கங்க, சூப்பராக இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நம்மளோட புக்கிங் நம்பரில் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது நல்ல ஒரு ப்ரௌன் கலர். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பாருங்கள், நெக் டிசைன் சூப்பராக இருக்குங்க, அழகாக இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். பார்த்தீங்களா இது எக்ஸல் மாதிரி இல்லை, டபுள் எக்ஸல் மாதிரி நல்லாவே ஃப்ரீ சைஸாக இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் வந்துட்டு நல்ல ஒரு பிளாக் அண்ட் க்ரீன் காம்பினேஷன். பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு க்ரீன் கலர் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. கிரே கலர்லேயும் கொடுத்துருக்காங்கங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான் நம்ம ஜெரி கலெக்ஷன்ஸில் அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் இன்றைக்கி ஒரு நாள் ஆஃபராக நாளைக்கு ஈவினிங் அஞ்சு மணி வரையும் புக் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு பீஸ் எடுத்தால் கூட ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேங்களா?
அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் வந்து எங்களுக்கு சென்ட் பண்ணணும். இதில் வந்து ஒரு ப்ளூ கலர் பார்த்தோம், அதுலேயே நல்ல ஒரு ரெட் கலர் மாதிரி ஒரு காம்பினேஷன் சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சூப்பராக இருக்குது. இந்த பிரிண்ட் நல்லா இருக்குங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், blue colour blue colour purple colour mingle ஆன மாதிரி ஒரு கலர் அழகாக இருக்குங்க. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. இதில் வேற ஒரு கலர் பார்த்தோம், நம்ம ப்ரௌன் கலர் பார்த்தோம், அதிலே கலர் சேஞ்சு. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அழகாக இருக்குது. நெக் டிசைன் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதில் ஒரு பைப்பிங் டிசைன் கொடுத்துருக்காங்கங்க, சூப்பராக இருக்குது. யாருக்கு வேணுமோ ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பாருங்கள், ஆல்ரெடி இது பார்த்துருக்கோம். ம் சேம் அதே தாங்க. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிறது வந்துட்டு டபுள் எக்ஸல் பார்க்க போகிறோம். டபுள் எக்ஸலுக்கும் எக்ஸலுக்கும் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லைங்க. அதே ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் அழகாக இருக்குங்க. நல்ல ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலரில் அழகாக மல்டி கலர் மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. டபுள் எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குங்க. டைட்டானிக் மாடல் நெக் தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பீசஸ் எடுத்தால் கூட தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீங்க. ஓகேங்களா? அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ. ஓகேங்களா? ஒரு நாள் ஆஃபருங்க இது. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், blue colour grey colour combination அழகாக இருக்குங்க. அந்த ஃப்ளாரல் டிசைன் சூப்பராக இருக்குது. டபுள் எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது வந்து நம்ம எக்ஸல்லையும் பார்த்தோம், டபுள் எக்ஸல்லையும் இது அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதிலே கலர் சேஞ்ச். இது எக்ஸல் அண்ட் டபுள் எக்ஸல் ரெண்டுலேயுமே அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது நல்ல ஒரு மஸ்டர்ட் கலர், அதில் ரெட் கலர் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்கங்க. சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது டிசைன், நீட்டாக இருக்குங்க. டைட்டானிக் மாடல் நெக் தான், சூப்பராக இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு பாக்கெட் இருக்குது. டபுள் எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பாருங்கள், அழகான ஒரு கலர் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. அதில் டிசைன்ஸ் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்கங்க. டபுள் எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா சின்னதாக இங்கே ஒரு டிசைன், பைப்பிங் மாடல், டைட்டானிக் நெக்குங்க. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. அதிலே ப்ளூ கலர் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து மூணு கலர் இருக்குங்க. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து க்ரீன் கலர்.
க்ரீன் கலரில் பிரிண்டட் பிரிண்டட் டிசைனுங்க. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு பீஸ் எடுத்தால் கூட one day offer free shipping பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு பிங்க் கலர். இல்லைங்க, அது பைப்பிங் மாடல். ஓகேங்க. இப்போ வந்து நம்ம எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் பார்த்தோம் இல்லைங்களா, டைட்டானிக் நெக் மாடலில். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து கவுன் டைப் நைட்டிஸ் பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? அதுக்கும் சேம் இதே ஆஃபர் தான். ஒன் பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். இப்போ அடுத்து பார்க்க போகிறது வந்து கவுன் டைப் நைட்டிஸில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் பார்க்க போகிறோங்க. அதோட ரேட்டும் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். அதுக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. ஒரு பீஸ் எடுத்தால் கூட ஒரு நாளைக்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்க போகிறோம். இந்த ஆஃபர் நாளைக்கு ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். அதுக்கு மேலே புக் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆஃபர் கிடையாதுங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா ஒரு பீஸ் எடுத்தால் கூட ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்கலாம். ஓகேங்களா? நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாங்க. கவுன் டைப் நைட்டிஸ் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு பிங்க் கலரில் அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. மேலே வந்துட்டு ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்துட்டு சும்மா டாட் மட்டும் டிசைனாக வச்சுருக்காங்க. ஸ்லீவ் வந்து கான்ட்ராஸ்டாக இருக்குது. எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்க்க போகிறது வந்துட்டு அழகான டிசைனுங்க. பார்த்தீங்களா? இதெல்லாம் எவ்வளோ வாட்டி எங்ககிட்ட வந்தாலோ சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆகக்கூடிய பீசஸ் இதெல்லாமே. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. மேலே வந்து சின்னதாக ஒரு செக்குடு மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக ஒயிட் கலர் லீஃபில் டிசைன் கொடுத்துருக்காங்கங்க. சூப்பராக இருக்குது. ஸ்லீவ் கான்ட்ராஸ்டாக இருக்குது. எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரெகுலராக நைட்டி வியர் பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் சேஞ்சஸாக இருக்குங்க. சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு பீஸ் எடுத்தால் கூட நம்ம நாளைக்கு ஒரு நாள் ஆஃபராக ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு மஸ்டர்ட் கலர், அதில் வந்துட்டு நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலர் மேலே டிசைன், சின்னதாக ப்ளூ கலரில் ஒரு ரவுண்டாக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஸ்லீவ் சேம் அதே கலர் தான். கீழே பாருங்கள் ஒரு சின்னதாக ஒரு டிசைன் சூப்பராக இருக்குங்க. எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து ஒரு க்ரீன் கலர், நல்ல ஒரு க்ரீன் கலர். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கீழே வந்துட்டு நல்ல டார்க் க்ரீன், மேலே மேலே நல்ல டார்க் க்ரீன், கீழே வந்து நல்ல ஒரு லைட் க்ரீன் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. ஸ்லீவ் கான்ட்ராஸ்டாக இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதிலே கலர் சேஞ்சிங். இதில் வந்து நம்ம வந்து ஒரு பிங்க் கலர் பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே கலர் சேஞ்ச் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட booking number seven two double zero four double two five double செவன்கிற நம்பருக்கு உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது எக்ஸல். இப்போ எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது எக்ஸல் தாங்க.
மேலே வந்து பிங்க் கலர், கீழே வந்துட்டு ஒரு மாதிரி டார்க் கலர் அழகாக கொடுத்துருக்காங்கங்க. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்லீவ் கான்ட்ராஸ்டாக இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் ஆஃபர் போயிட்டுருக்குங்க. சீக்கிரமாக அந்த ஆர்டரில் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆஃபரில் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தீபாவளி வரனால நிறைய நம்ம ஆஃபர் கொடுக்கலான்ட்டு இருக்கோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து blue colour, sky blue and dark blue combination. இதெல்லாம் எவ்வளோ வாட்டி கொண்டு வந்தாலுமே சீக்கிரம் நாங்கள் சோல்ட் அவுட் அப்படின்னு சொல்லக்கூடிய பீசஸ் மறுபடியும் மறுபடியும் நாங்கள் ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். லென்த்து பாருங்கள், என் என்னை விட ஹைட்டாக இருக்கிறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ நல்ல லென்த்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பிங்க் கலர். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. மேலே பிங்க் கலரில் சின்ன ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்களா, கீழே ஃபுல்லாக சேம் இதே டிசைன் தாங்க. இந்த லீஃப் மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், ப்ளூ கலர். இதுவும் அழகாக இருக்குங்க. இதுவும் இதுவும் ஒரு சீக்கிரமாக போகக்கூடிய பீசஸ். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. மேலே பாருங்கள், நல்ல ஒரு டார்க் ப்ளூ, கீழே பார்த்தீங்களா லைட் ப்ளூ. செமையாக இருக்குங்க. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ உங்களோட ஆர்டரை மறக்காமல் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. Light blue dark blue combination பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கீழே பாருங்கள் எவ்வளோ என் எப்படி டிசைனு. ஸ்லீவ் வந்து கான்ட்ராஸ்டாக இருக்குங்க. இது எல்லாமே ஒன் டபுள் நைன் மட்டும்தான் நம்ம ஜெரி கலெக்ஷன்ஸில். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நல்ல ஒரு குங்கும கலர். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸ்லீவ் பாருங்கள், கான்ட்ராஸ்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபரில் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு பீஸ் எடுத்தால் கூட Free shipping பண்ணி கொடுக்க போகிறோம். இதில் வந்து த்ரீ கலர்ஸ் இருக்குது. ஆல்ரெடி இது நம்ம பார்த்தது தாங்க. இதில் வந்து பிங்க் கலர் பார்த்தோம், அதுக்கப்புறம் ஒரு மஸ்டர்ட் கலர் மாதிரி பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு ப்ளூ கலர் பார்க்குறோம். இதில் த்ரீ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்லீவ் கான்ட்ராஸ்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணி ஆஃபரில் வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், அடுத்து நல்ல ஒரு கனகாம்பர கலர். மேலே வந்து குங்கும கலர், கீழே வந்து கனகாம்பர கலர் மாதிரி கொடுத்துருக்காங்கங்க. சூப்பராக இருக்குது. மிக்சடான மாதிரி கலர் செமையாக இருக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்க்க போகிறது ப்ரௌன் கலர்.
நல்ல ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலர் பார்த்தீங்களா? மேலே டாட் டிசைன், கீழே வந்து லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்கங்க. இதுவும் அதே மாதிரி தான் நிறையா வாட்டி நாங்கள் சோல்ட் அவுட்னு சொல்லக்கூடிய பீசஸ். சீக்கிரமாக உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா? ஸ்லீவ் அழகாக கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து டபுள் எக்ஸ்எல். எக்ஸ்எலுக்கும் டபுள் எக்ஸ்எலுக்கும் நம்மக்கிட்ட எந்த ஒரு ரேட் சேஞ்சஸுமே இல்லைங்க, ஒரே விலை தான். பார்த்தீங்களா? இது வந்து நம்ம எக்ஸ்எல்ல பார்த்துருக்கோம், டபுள் எக்ஸ்எல்லையும் இது அவைலபிளாக இருக்குது. பிங்க் கலர் டபுள் எக்ஸ்எல்ல அவைலபிளாக இருக்குது. பிங்க் கலர் அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது நல்ல ஒரு பிங்க் கலர். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு? கீழே வந்து ஒரு ரெண்டு டாட் டிசைனாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்கங்க. நம்மளோட புக்கிங் நம்பரில் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இது எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுலேயுமே அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குங்க. ஸ்லீவ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து மஸ்டர்ட் கலர். மேலே ஒரு நல்ல ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலர், கீழே வந்து மஸ்டர்ட் கலர் மாதிரி ஒரு கலர், அழகாக இருக்குங்க. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். கவுன் டைப் நைட்டிஸ் நம்ம ஜெரி கலெக்ஷன்ஸில் அவைலபிளாக இருக்குது. வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஆலியா கட் நைட்டிஸ் இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், செம்ம. இது வந்துட்டு குர்த்தி மாதிரி இருக்குங்க, சூப்பராக இருக்குது. டபுள் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல்னு கொஞ்சம் ஃபிட்டாக இல்லை. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நல்லா ரவுண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்கங்க. நைட்டி ஃபுல்லாக சேம் அதே டிசைன் தான். டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சீக்கிரமாக உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸ் எடுத்தால் கூட நம்ம ஜெரி கலெக்ஷனில் ஒன் டே ஆஃபர் போட்டிருக்கோம். யாருக்கு வேணுமோ ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் எங்களுக்கு நீங்கள் அனுப்பணும். அனுப்பிச்சிங்கன்னா ஒரு பீஸ் கூட ஒன் டே ஆஃபரில் நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே டபுள் எக்ஸ்எல் நைட்டிஸ் பார்த்துட்டு இருக்கோம். கவுன் டைப் நைட்டிஸ் பாருங்கள். நெக்ஸ்ட் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல ஒரு grey colour, dark blue colour காம்பினேஷனில் அழகாக இருக்குது. ஸ்லீவ் வந்து கான்ட்ராஸ்டாக இருக்குது. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஓகேங்களா? சீக்கிரமாக உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஸ்கை ப்ளூ கலர், கீழே வந்துட்டு நல்ல ஒரு டார்க் ப்ளூ, க்ரீன் கலரில் ப்ளூ கலர் டிசைன் செமையாக இருக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதிலே கலர் சேஞ்ச் பிங்க் கலர். இதில் வந்து ரெண்டு கலர் அவைலபிள் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்த கலரும் இந்த கலரும் அவைலபிளாக இருக்குது. மேலே வந்து ஒயிட் கலரில் ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்கங்க. சூப்பராக இருக்குது. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது Black colour and red colour combination.
அழகாக இருக்குங்க. பார்த்தீங்களா? டிசைன் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. கீழே வந்துட்டு நல்ல ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டிசைன் சூப்பராக இருக்குது. ரவுண்ட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். Gown type nighties double X L வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான் நம்ம ஜெரி கலெக்ஷன்ஸில் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள். Wow, super. இதுக்கு பாருங்களேன், ஸ்லீவ் கான்ட்ராஸ்டாக இருக்குது. பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸ் கூட ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். யாருக்கு வேணுமோ அவங்க வந்து இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சாண்டில். ஃபுல்லாகவே சாண்டில் தாங்க. டபுள் கலர் இல்லாமல் சிங்கிள் கலராக ஃபுல்லாகவே சாண்டில் தாங்க. யாருக்கு டபுள் கலர் வேண்டாம், எனக்கு சிங்கிள் கலர் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்து இதை வாங்கிக்கலாம். டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சூப்பராக இருக்குங்க, அழகாக இருக்குது. கவுன் டைப் நைட்டிஸ் ஓகேங்களா? அதிலே கலர் சேஞ்ச் வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கலர் இதில் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது நல்ல ஒரு டார்க் க்ரீன். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு? டார்க் க்ரீன் கீழே வந்துட்டு சின்ன சின்னதாக டாட் வந்து டிசைனாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்து உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், பார்த்தீங்களா? ப்ளூ கலர். ப்ளூ கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரோஸ் ப்ளூ கலரில் ரோஸ் டிசைனாக கொடுத்துருக்காங்கங்க. மேலே வந்து சின்னதாக ஒரு டிசைன் கொடுத்து லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ரோஸ் க ரோஸ் டிசைனாக கொடுத்துருக்காங்க. டபுள் எக்ஸ்எல் ஸ்லீவ் வந்து கான்ட்ராஸ்டாக இருக்குது உங்களுக்கு. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம ஜெரி கலெக்ஷன்ஸில் வந்துட்டு நைட்டிஸ் பார்த்தோம். இன்றைக்கி ஒன் டே ஆஃபராக என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே புக் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா, அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்கன்னா ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். இந்த ஆஃபர் ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர். ஓகேங்களா? மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஆஃபர் ஒரு நாள் மட்டும்தான். ஓகேங்களா? சரிங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஆஃபர் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வேணும் அப்படின்னா நம்மளோட ஜெரி கலெக்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் வந்து நீங்கள் எங்களுக்கு அனுப்பணும். ஓகேங்களா? தீபாவளி வரனால நிறைய ஆஃபர் கொண்டு வரலான்ட்டு இருக்கோம். அதுக்கு மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்போம். மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நம்ம ஜெரி கலெக்ஷன்ஸ் பற்றி சொல்லுங்கள். ஓகேங்களா? நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கலெக்ஷன்ஸோடு உங்களை பார்க்க வரோம். Bye Jerry Collections.